வணக்கம். RED NEWS விரைவுச் செய்திகள். ஜூன் 26. தமிழ்நாடு காவல்துறை சார்பில் போதைப் பொருள் விழிப்புணர்வு. சேலம் மாவட்டம் பெத்தநாயக்கன்பாளையம் வட்டம் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் இன்று ஏத்தாப்பூர் காவல் ஆய்வாளர் செல்வராஜ் தலைமையில் பள்ளி மாணவர்களுக்கு போதைப்பொருள் எதிர்ப்பு விழிப்புணர்வு நடைப்பயணம் நடைபெற்றது. பேரணியானது பெத்தநாயக்கன்பாளையம் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் தொடங்கி கோட்டை கரை வழியாகவும் ஈஸ்வரன் கோயில் ரோடு வழியாகவும் சென்று பெத்தநாயக்கன்பாளையத்தின் மத்திய பகுதியான பேருந்து நிறுத்தத்தின் வழியாக மீண்டும் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளிக்கு சென்று முடிவடைந்தது. பேரணியை ஏத்தாப்பூர் காவல் நிலைய தலைமை காவலர் மற்றும் பள்ளி தலைமையாசிரியர் தியாகராஜன் தொடங்கி வைத்தனர். பேரணியில் சுமார் 300 மாணவர்கள், நாட்டு நலப்பணித் திட்ட அலுவலர் ரவிக்குமார் மற்றும் பள்ளி ஆசிரியர்கள் வரதன், ஓய்வு, ராம்குமார், லிங்கப்பன், சுரேஷ், மோகன்ராஜ், வினோத் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். RED NEWS செய்திகளுக்காக தலைமை செய்தியாளர் சௌந்தரபாண்டியன்.
RED NEWS, RED NEWS, குரலற்றவனின் குரலாக RED NEWS. அநீதிகள் எங்கு நடக்கின்றதோ அங்கே RED NEWS குரல் ஒலிக்கும்.